இது வந்து மழை காலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ பக்கத்தில் கடல் இருக்கா கேட்டிங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த தண்ணி வற்றாமல் வந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ மலையில் மேலேருந்து தண்ணி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு எண்டு இருக்கணும். ஸோ மேலே எந்த இடத்துல தண்ணி இருந்து ஊறுது, எந்த இடத்துல இருந்து தண்ணி ஊறி வந்துட்டுருக்கு அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. முன்ன பின்ன சிறுவாணி டேமுக்கு வந்திருந்தோம், அதாவது சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருந்தோம் அப்படின்னா அதோட டைம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கரெக்டான டைமிங் இல்லாமல் வந்துட்டோம். அதாவது மேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனிங் டைம் வந்து நைட்டு ப மதியம் பன்னெண்டுலேருந்து காலையில் பதினோரு மணி வரைக்கும் ஓப்பன் அந்த மாதிரி போட்டுருந்துச்சு. ஸோ அந்த டைமை பார்த்து நம்ம நேரில் இங்கே வந்ததுனால வேஸ்ட் ஆகி போச்சு. காலையில் பத்து மணிக்கு தான் வாட்டர் ஃபால்ஸுக்கே உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. முன்னாடி என்ட்ரிலே ஒரு கேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தெரியாமல் வந்தது கொஞ்சம் தப்பாக போச்சு. அதனால் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் ஆறரைக்கே கிளம்பியாச்சு. ஆறரைக்கே கிளம்பி இங்கே வந்து பார்த்திங்கன்னா மணி எட்டு மணி தான் ஆகுது. எட்டு மணிக்கு வந்து இங்கே ரீச் ஆகிட்டு இன்னும் ரெண்டு மணி நேரம் வேறு வழியே இல்லாமல் வெயிட் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஸோ சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்னு வரீங்க அப்படின்னா இதோட டைம் வந்து பத்து மணிக்கு தான் ஓப்பனு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ மேப்பில் காட்டுற டைம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஸோ எல்லாருமே முன்னாடியே வந்து நம்ம கூட வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அஞ்சாறு வண்டி வந்துருச்சு, நாலஞ்சு காரும் வந்திருக்கு. எல்லோரும் ஆனால் வெயிட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல இறக்கி விட்றாங்க. அங்கேருந்து மறுபடியும் ட்ராவல் பண்ணி வாட்டர் ஃபால்ஸ் பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரி போகிற மாதிரி ஏணி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்காங்க.
तो अभी नहीं हो पाएगा।
அது அங்கே ஏறி அந்த லாஸ்ட்டில் வந்து அங்கே இறங்குற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் நம்ம ஏறி போகிற அளவுக்கு அது கண்டிஷனில் இல்லை,
हाँ, तो कल बात कर लीजिएगा, कल सुबह में अगर होगा तो हम कर देंगे।
அது ரொம்ப டேமேஜில் இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸ் ஏறி போகிற வழியும் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்ததுக்கான காரணம் வந்து லாஸ்ட்டாக நம்ம போன ஒரு நீர்வீழ்ச்சி தான். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி டேம். அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து லாஸ்ட்டாக போயிருந்தோம்.
ठीक है, फिर यही बोल रहा हूँ कि शाम को बात कर लीजिएगा, कल सुबह में हम देख लेगा, नहीं तो शाम को आएगा ना तो शाम को ही पूरा देख लेगा, ठीक है।
அங்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாமே. ஆனால் இங்கே வந்து நம்ம பிளான் பண்ணி வந்ததுனால ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம நினச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நார்மலாக ஹில்ஸுக்கு கீழே போய் நிற்போம். கீழே நிற்கிற இடத்துல வந்து தண்ணி வந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சோம்.
मिलेगा तो ठीक है, नहीं मिलेगा तो
ஸோ அங்கேருந்து பஸ்ஸில் கூட்டி வராங்க. பஸ்ஸில் கூட்டி வந்து இறக்கி விட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மறுபடியும் நடந்து போகிற மாதிரி இருக்குது.
हाँ हाँ।
ஸோ அனுபவம் எல்லாமே புதுசாக தான் இருக்குது. கோவை குற்றாலம் வேறு மாதிரி ஒரு இடமா இருக்குது. இந்த காட்டை பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா அனகொண்டா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அனகொண்டா வர வாய்ப்பு இல்லை, ஆனாலும் ஒரு கற்பனை தான். யானை நடமாட்டம்லாம் இருக்கிற மாதிரி இடமா தாங்க இந்த இடம் இருக்குது. இதுக்கு முன்னாடி போன இடத்துக்கெல்லாம் தனியாக போனதுனாலே என்னமோ தெரியல, ஒரு பயம் ஒன்று லைட்டாக இருந்துச்சு. சின்னதாக ஒரு என்னடா காட்டுக்குள்ளே போகிறோமே தனியாக இருக்குமே அப்படின்னு. இந்த வாட்டி சன்னி ப்ரோவை கூட்டிகிட்டு வந்ததுனால கொஞ்சம் அந்த பயன்றது வந்து கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை.
இது வந்து மழை காலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ பக்கத்தில் கடல் இருக்கா கேட்டிங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த தண்ணி வற்றாமல் வந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ மலையில் மேலேருந்து தண்ணி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு எண்டு இருக்கணும். ஸோ மேலே எந்த இடத்துல தண்ணி இருந்து ஊறுது, எந்த இடத்துல இருந்து தண்ணி ஊறி வந்துட்டுருக்கு அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இதோட எண்டுக்கு மேலே போய் பார்க்குற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மேலே மலையெல்லாம் ஏறி போய் ட்ரக்கிங் பண்ணி பார்க்குற அளவுக்கு உடம்புல தெம்பும் கிடையாது. இந்த மூவிஸ்லாம் ஷூட் பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இடமா தான் இது இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு யானை மலை மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அது நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மனிதர்களால் படைக்கப்பட்டிருந்தாலும் அது அழகாக இருக்காது. இயற்கையால் மட்டுமே இந்த மாதிரி சாத்தியங்கள் எல்லாமே முடியுங்க. ஸோ ஒரு வேறு மாதிரி ஒரு இடமா வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இந்த குற்றாலம், கோகை குற்றாலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ட்ரெக்கிங் பண்ணி வரும்போது ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. மேலேருந்து தண்ணி வர இடம் பார்க்கும்போது ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் கீழே வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா அங்கேருந்து மேலேருந்து தண்ணி வரும்போது ஃபுல் ஃபோர்ஸில் வருது. அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக வருது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் செட் பண்ணி வச்சு அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக நார்மல் ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த குழந்தைங்கள்லாம் குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஏற்ற இடமா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வந்து அவங்களும் குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது வேறு மாதிரி ஒரு இடம் தான். ஆனால் பெருசாக பார்த்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வந்துட்டுருக்கு. அது ஒன்று தான் காரணம். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் போன அருவியை விட இந்த அருவி வந்து சொல்கிறதுக்கு ஸோ அங்கேருந்து வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து கொஞ்சம் டவுனாக இருந்தாலுமே உள்ளே வந்து கீழே வந்து அதோட மொத்த அழகையும் வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு தகுந்த இடமா தான் இருக்குது. ஸோ இதோட பேக்ரவுண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வேறு மாதிரி இருக்குது. அங்கேருந்து சர்க்கிள் வெட்டிட்டு வேறு மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளாக செட் பண்ணது கிடையாதுங்க. இதில் இயற்கையோட அழகாக வந்து செட் பண்ணியிருக்கு. வேறு மாதிரி என்ஜாய் பண்ணலாம் வந்தீங்க அப்படின்னா. ஸோ பெஸ்ட்டு பிளேஸுங்க. அது மட்டும் அப்படி இல்லைன்னு அது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை. ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் கம்மியாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து விளையாடுறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மீடியமான நல்ல ஃபீலிங்ஸில் வந்து இருக்குது. ஸோ தண்ணி இதில் இன்னும் ஃபோர்ஸாக வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஞ்சரான பிளேஸ் இது. ஏன்னா அங்கேருந்து வலிக்கிட்டு வரும்போது கீழே வந்து நிற்கிறாங்க. அந்த நிற்கிற இடத்துல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா த மழை இன்னும் ஃபோர்ஸாக தண்ணி வரும்போது ரொம்பவே டேஞ்சரு. அங்கேருந்து வரும்போது நீங்கள் வலிக்கிட்டு வந்து முழுக தான் வாய்ப்பு அதிகம்.
ம் இந்த இடத்துல எல்லோரும் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் பண்ணி விளாண்டுட்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இங்கேருந்து வர தண்ணி வந்து இங்கே தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல தான் தேங்கி நின்றுட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இங்கேருந்து ரிட்டன் கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா காலையில் வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் லேட்டு. அதாவது நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். நான் அதுங்க லேட்டு இல்லை, நாங்கள் தான் சீக்கிரம் வந்துட்டோம். சீக்கிரம் வந்து இங்கேயே ஒரு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வெயிட் பண்ணி அங்கேருந்து பஸ் ஏறி அங்கேருந்து இங்கே வந்து மறுபடியும் இங்கேருந்து உள்ளே நடந்து வந்து ஸோ ஒரு ஒன் ஹவர் வந்து வேஸ்ட்டு. ஸோ இதுக்குன்னு பிளான் பண்ணி, அதாவது இங்கே வரீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு விளாக் மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ ஒரே ஒரு நாள் ஃபுல் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சின்ன விஷயம் தான். ஸோ சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணாலோ, கோவை குற்றாலம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணாலோ வர இடம் என்னமோ ஒன்று தான். ஆனால் பேர் மட்டும் ரெண்டாக காட்டுது. இதில் என்னன்னு எனக்கு தெரியல. நான் ரெண்டு இடமும் ஒரே இடத்துல இருக்குது, ஒரே நாளில் ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்திருந்தேன். ஸோ ஒரு இடம் தான் இருக்குது, ஒரு இடத்த பார்த்துட்டு ரிட்டன் போக வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாமா? பாய். நம்ம ரிட்டன் கிளம்பி வந்துட்டுருக்கோம். ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இடம் இருக்கிறதே சின்ன பிளேஸு. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் கிராஸ் பண்ணும்போது ஒரு இரநூறு பேருக்கு மேலே அங்கே தான் போயிட்டுருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அங்கே எப்படி தான் இவ்வளோ பேர் மேனேஜ் பண்ண போகிறாங்கன்றதே தெரியல.